நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பரிகாரம் பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆச்சு, வீராவாலே முடியல, ஒரு மாதிரி வந்துட்டு டல் ஆகிட்டாங்க. அப்போ வந்துட்டு அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க, அம்மா அக்காவை பார்க்கும்போது பாவமாக இருக்குமா, ரொம்ப டயர்டாக தெரியுது அப்படின்னு சொல்ல, நான் வேணா போய் ஹெல்ப் பண்ணவாமா அப்படின்னு கேட்க, ஐயோ அதெல்லாம் பண்ணவே கூடாது, அவன் மட்டும் தான் பண்ணணும், நீ கடவுள்கிட்ட வேண்டிக்கோ, அக்கா எப்படியாவது பரிகாரத்தை பண்ணி முடிச்சிருவா அப்படின்னு சொல்ல, அந்த திக்க வந்துட்டு மாறனால வீரா கஷ்டப்படுறதை பார்க்க முடியல, சே எவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிட்டு ஜூஸ் வாங்கிட்டு வராங்க. இங்கே பாருடா, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, உனக்காக அந்த பொண்ணுக்காண்டியும் கஷ்டப்பட்டு அந்த பிள்ளை பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு, மங்கு மங்கு நின்றுட்டு இருக்க நீ பாட்டுக்கு அப்படின்னு சொல்ல, எடே என்னென்ன பண்ண சொல்கிறேன், எனக்கும் பாவமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் சொல்ல, இந்தா இந்த ஜூஸை கொண்டே கொடு அப்படின்னு சொல்ல, ராகவன் போய் விறுவிறுன்னு கண்மணி கிட்ட நின்றுக்கிட்டு, கண்மணி இந்தாங்க சூஸ் அப்படின்னு சொல்ல, ஏய் யாரா இவன் கண்மணி கண்மணின்னு கிடக்கான் எப்போ பார்த்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் திட்டிக்கிட்டு இருக்க, அடுத்து பார்த்தா ராகவன் சொல்லிடுறாரு, உங்கள் தங்கச்சிக்கு இந்த ஜூஸை கொடுங்க, அவங்க பாவம் பரிகாரம் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்னு சொல்ல, சே சே பையன் பாயிண்ட்டை பிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் இந்த திக்க அவங்க தம்பிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு கண்மணி வீரா இந்த ஜூஸை குடி அப்படின்னு சொல்ல, வேணாக்கா நான் பரிகாரம் பண்ணி முடிச்சுட்டு குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா சொல்ல, ராமச்சந்திரன் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இதெல்லாம் வழக்கம் தான், அதெல்லாம் வந்துட்டு நீ குடிக்கலாம் குடிமா அப்படின்னு சொல்ல, வீரா வந்துட்டு அதை வாங்கி குடிக்கிறாங்க. ராகவனோட தான் மனசில் நினைக்கிறாங்க, அந்த பரிகாரம் நல்லபடியாக முடியக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சோண்டு குடிச்சிட்டு கண்மணி கையில் கொடுத்துட்டு பரிகாரத்தை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் வீராக்கு வந்துட்டு ஒரு மாதிரி தலை சுற்றி அப்படியே வந்துட்டு தண்ணியில் விழுந்துடுறாங்க. எல்லாருமே ஐயோ வீரா அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமாக நின்று கத்திட்டு இருக்காங்க. உள்ளே வந்துட்டு மாறன் வேகமாக தண்ணியில் குதிச்சு வீரா வந்துட்டு தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. சுற்றி முற்றி தேடி பார்த்து கடைசியில் பார்த்தா மூலையில் ஒரு ஓரத்தில் வீரா வந்துட்டு தூக்கிட்டு வர்றாங்க. அப்புறமேட்டி காலெல்லாம் தேய்ச்சி விட்டு வாய் வழியாக தண்ணியெல்லாம் வெளியில் வந்ததுக்கப்புறம் வீரா வந்துட்டு கண்ணை முழிக்கிறாங்க. பாத்தியா இப்போது ஒரு உசுறு போய் இன்னொரு உசுறு வந்துட்டு போயிருக்கும், ஒன்றுக்கு மேலே ஒன்று, நீ ஏன் பிரச்சனை இழுத்து வச்சுக்கிட்டே இருக்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்ல, அண்ணா நான் என்ன நான் தப்பாக சொல்லிட்டேன், பரிகாரம் பண்ணணும் தானே கேட்டேன், அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி சொல்லிக்கிட்டு இருக்க, இனிமேல் ஒன்றும் பண்ண வேணாம், அதெல்லாம் போதும் போதும் பண்ணுற வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்ல, வேணாம் வேணாம் நானே பண்ணி முடிச்சிடறேன் அப்படின்னு சொல்ல மாறன் சொல்கிறாங்க. சரி எல்லாரும் விடுங்க, அதான் 107 குடம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு குடம் தானே பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க பார்க்குறாங்க அந்த சுச்சுவேஷனை. ஆனால் வீரா வந்துட்டு உண்மையாக இருப்பாங்கல்ல, அதனால் அவங்களையும் இல்லை 32 குடம் பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்ல, போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு மாறனை எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு மறுபடியும் வீரா வந்துட்டு பரிகாரத்தெல்லாம் பண்ணி முடிக்கிறாங்க. நல்லபடியாக பரிகாரம் பண்ணி முடிச்சாச்சு, இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, இப்போ உன் மனசுக்கு வந்துட்டு குறை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அவங்க தங்கச்சியை பார்த்து கேட்க, அவங்க வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. அப்போ வந்துட்டு பூசாரி ஐயா சொல்கிறாங்க, நல்லபடியாக பரிகாரம் முடிஞ்சிடுச்சு, இனிமேல் மாப்பிள்ளைக்கும் பிள்ளைக்கும் வந்துட்டு நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம், 100 வருஷம் சேர்ந்து வாழ்வாங்க அப்படின்னு சொல்ல, மாறன் வந்துட்டு அங்கிட்ட ஆள் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க வந்துட்டு இப்படியே மணி அடிக்கிறாங்க.
பாரு பாருங்க சாமியே வந்துட்டு வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. அப்புறமேட்டி மாறன் சொல்கிறாரு, அத்தை இனிமேலும் வந்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, பரிகாரம் பலகாரம்னு என்னத்தையாவது பண்ணாத அத்தை, சே போடா அப்படின்னு சொல்ல வாத்த வாத்த அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அப்புறமேட்டு எல்லாரும் ஒன்றா நடந்து போகும்போது திடீர்னு மாலையை வந்துட்டு கண்மணிக்கும் ராகவனுக்கும் தலைக்கு மேலே செட் பண்ணி வச்சிருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் காதில் சொல்லிட்டு கிளம்ப அதுக்கேற்ற மாதிரி கண்மணி கூட வர்றாங்க. கரெக்டாக கயிறு அத்தை விட மாலை வந்து ரெண்டு பேர் மேலே விழுகுது. ஐயோ சாமியே உத்தரவு கொடுத்துட்டாங்க, நல்ல ஜோடி நல்ல ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கத்த ஆரம்பிக்க எல்லாருமே வந்துட்டு சூப்பர் சூப்பர், நீ எதை நினச்சி இந்த பரிகாரம் ஏற்பாடு பண்ணியோ தெரியலமா, ஆனால் எல்லாம் பாசிட்டிவாகவே நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் சொல்ல, ஆமாம் ஆமாம் நான் ஒன்று நினச்சேன் இங்கே ஒன்று நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி புலம்பிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வீராக்கு வந்துட்டு ஒத்தனை வச்சுட்டு இருக்காங்க கண்மணி. அக்கா என்னக்கா அழுகுறியா அப்படின்னு கேட்க, இல்லை உனக்கு காலில் வலிக்கும்ல எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. விடுக்கா உனக்காண்டி தானே, நீ எதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, நீ சந்தோஷமா இருக்கணும் அந்த வீட்டில். இப்போ அவங்களுக்கு வந்துட்டு பரிகாரம் குறை அது இதுன்னு எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல, நீ வந்துட்டு எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் அந்த அம்மா தான் எப்போ பார்த்தாலும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கு நம்ம அக்காவை, அவங்களுக்கு தான் இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, ஆனால் அந்த ராகவன் தம்பி உனக்கு வந்துட்டு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தங்கச்சி எல்லாருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. கண்மணி வந்துட்டு அமைதியாகவே யோசிச்சுட்டு இருக்காங்க. வீராவோட அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருமா அவங்க தான் குடும்பத்துக்கு மூத்தவங்க, அவங்க வந்துட்டு ஏதாவது சொன்னால் கூட நீ அனுசரித்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்ல, அவங்க பார்க்க தான் கொஞ்சம் டெரராக இருப்பாங்க, ஆனால் உண்மையாக அவங்க எல்லார் மேலேயும் ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க, அதனால தான் அப்படி நடந்துக்கிறாங்க, நீங்கள் வேணால் பாருங்கள் கண்டிப்பாக வந்துட்டு அக்காவை அந்த வீட்டில் அவங்க தான் ரொம்ப சப்போர்ட்டிவாக பார்த்துக்க போகிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா சொல்ல கண்மணி வந்துட்டு அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்காங்க எதுவுமே பேசாமல். அடுத்து வந்துட்டு கண்மணி சொல்கிறாங்க, அந்த ராமச்சந்திரன் சாரும் ராகவன் அவங்களும் உன்னை இன்னைக்கு கோவிலில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்கி பார்த்துக்கிட்டாங்க, அதெல்லாம் பார்க்கும்போது இந்த கஷ்டம்லாம் ஒன்றுமே தெரியல, மனசில் இருக்க கஷ்டம்லாம் பறந்து போயிடுச்சு, அவங்க உன்னை நல்லா பார்த்துப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு அப்படின்னு சொல்ல, நீ எங்களுக்காக ரொம்ப கஷ்டப்படுறல, அண்ணன் போனதுலேருந்து அவர் இருக்கிற இடத்துல இருந்து நீ எங்களுக்காக எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்க, நானும் ஒன்று ஒன்றே கவனிச்சு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்ல, அக்கா நான் பார்க்காம உங்களை வேற யாருக்கா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. வெளியில ராகவனும் மாறனும் வந்துட்டு வீராவை பார்க்கறதுக்காக வர்றாங்க. அப்போ கையில் வந்துட்டு ஃப்ரூட்ஸை கொண்டுட்டு வீட்டுக்குள்ளே போகிற நேரத்தில் அவர் நல்லா மேக்கப்லாம் பண்ணிட்டு ரெடியாக வர்றாரு. ஏ ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு பெர்ஃப்யூம்ல அடிச்சு வர்றாங்க. இது எதுக்கு அப்படின்னு கேட்க, வாசனை கொஞ்சம் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி யாரை பார்க்க போகிற அப்படின்னு சொல்ல, வீராவை அப்படின்னா வீராவை தானா அப்படின்னு கேட்க, ஆமாடா ஏன் அப்படின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு கர்ச்சிப் எடுத்து வாய் பக்கத்தில் தொடச்சி விட்றாங்க. ஜொல்லு ரொம்ப வடியுது அப்படின்னு சொல்ல, டே படா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போனதுமே கண்மணி கிட்ட ஃப்ரூட்ஸை கொடுத்து, நீங்கள் எங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீராவெல்லாம் பார்த்து பேசுகிறாங்க. நீங்களும் உங்கள் உடம்பு பார்த்துக்கோங்க, அங்கே வச்சு மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல, சரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்கிறாங்க. அப்புறம் ராகவன் மாறன் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டில் வந்துட்டு ராமச்சந்திரன் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க தங்கச்சி பரிமாறிட்டு இருக்காங்க. நல்லா சாப்பிடுனா நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமாக பரிமாறிட்டு இருக்கா. அப்போ ஒரு ஃபோன் வருது. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சு.